ஜெய் ஜெகந்நாத் ஏகனா நம்ம காரம் படியா கூட்ட முறை மாறி பத்தம் இருக்காரு வெண்டி சங்கர ரோட் சைடுற பக்கோடா போக்கிக்கு எத்த படியா டேஸ்ட் இப்போ அசுந்து அப்போ நம்ம போய் ட்ரை குறிக்கிதுக்கு படியா டேஸ்ட் அப்போ போய் காய்க்கு டேஸ்ட் குறிப்பாருப்போ எம்மித்தி குறிப்போ எங்க அம்மா செய்வாங்க பக்கோடா போட்டு அந்த கெட்டி பக்கோடா கடையில கிடைக்கும்ல அந்த பக்கோடா போட்டு கார குழம்பு மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும் வீட்டில் யாரும் இல்லை பசங்க ஸ்கூல் போயாச்சு அவர் ஊருக்கு போயிருக்காங்க எனக்கே எனக்கு எனக்கு மட்டும் நான் எங்க ஊர்ல எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஒரு குழம்பு சட்டியில பண்ணலாம் வாங்க செம்ம சூப்பரா டேஸ்டியா இருக்கும் கொஞ்சம் பக்கோடா இருந்தா போதும் வெண்டக்காய் செம்ம சூப்பரான ஒரு வெண்டக்காய் பக்கோடா குழம்பு டேஸ்டும் நல்லின்னு போவோம் எவ்வளவு சாப்பாடானாலும் சாப்பிடலாம் ஒரு அப்பள மட்டும் சைடு சவச்சிங்கன்னா செம்ம சூப்பரா இருக்கும் வெண்டி என்ன டிக்க சுட்ட சுட்ட வெண்டி மில்லி பார்த்து அவ படியா ரொய்வோ தோய்கி டிக்க லம்பா லம்பா கட் பொறிப்பா போய் தருக்கார்

எக்கலாம் எண்ணெய் கடுகு உள்தம்பருக்கு பட்டுக்கலாம் எதாம் தெலுங்க ஆசி தக்கோ ஆரி சோசி மிகமே பியா பிய பியூம் ஆஸ்ட் ஆசி அமௌன்ட பிஜே ரெண்டு சுப்பாச்சடிக்கு லம்பா லம்பா கட்கொறிக்கி தெல்லூர பொக்கிப்பா பையன் திறக்கார் தாப்புறம் படோ பியாஜா சோட்டை சொட்டை கட்கொறிக்கி பொக்கி பையன் தருக்கார் கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொறிஞ்சதுக்கப்புறம் பூண்டு கொஞ்சம் தோல் உரிச்சிட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம் சின்ன வெங்காயம் போட்டா ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு இங்க ஹைதராபாத்ல சின்ன வெங்காயம் கிடைக்கல இருக்கிற வெங்காயத்தை வச்சு நம்ம அந்த டேஸ்ட் வச்சுக்க வேண்டியதுதான் அதே மாதிரி நெஞ்சின்னு சாப்பிட வேண்டியதா அப்படின்ட்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கேன் ஒரு கத்து ஃப்ரெஷ் கருவேப்பில போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம் இது ரொம்ப கோல்டன் கலரா வதக்கணும் கொஞ்சம் மீடியமா வதங்கினாவே போதும் கடிப்பத்தா ஃப்ரெஷ் கடிப்பத்தா பொக்கி பப்பையும் தரக்கார் சி பெஸி ஃப்ரை கொறிப்பையும் நீ கோல்டன் கலர இப்பியாஜோன்னா டிக்கு சி பியாஜோ கிரிஸ்பி நான் எமி வடிவ ரீ ரீசார தரக்கி ரெசி வடிவ ஏ தரக்கி ரைக்க நேண பகிதேச்சு முமளி யூஸ் கணப்பை நாட்டி கையாளி தரக்கூடிய பேஸி ரகிச்சு நான் இம் யூஸ் பக்கம் தரக்கமர மிக வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணும்னையா தக்காளி வந்து நான் பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் ஒரு ரெண்டு தக்காளி எங்க எல்லாம் பண்ணும்போது வந்து புளி ஊற்றுவாங்க கொஞ்சம் நிறைய பேருக்கு வேணும் அப்படின்றதுக்காக நான் மட்டும் சாப்பிட போறோம் அப்படின்றதுக்காக புளி வேணா தக்காளி மட்டும் ஒரு ரெண்டு தக்காளி போட்டாச்சு அதுவும் மண் சட்டில பண்ணோம்னா இன்னும் நல்லா இருக்கும் டேஸ்ட் அதனால மஞ்சத்தூள் கொஞ்சம் கொஞ்சமா குழமலகல் அவ்வளவுதான் காரத்துக்கு ஏத்த மாதிரி டொமோட்டர் பொக்கி கிச்சி மசாலா நெய் டிக்கா ஹல்தி சபும் மிக்ஸ் கொறிக்கி மிர்ச்சி பவுட்ரு வச்சுனா சீட்டு தீட்டா ஸ்பூன் ராக பைன் எத்திக்கி படியாக மிக்ஸ் கொறிவா பயன் தரக்கார் தெல்லு பாறிப டைம்தி டொமேட்டர் அம்மா மிக்ஸ் கொறிக்க கிரைண்டர் கொடுத்துடலாம் சேமித்திரை அவுட்டிக்க பானி மிக்ஸ் கொறிக்கி ஏ சங்கரம் மிக்ஸ் கொறிவா பயன் தரக்கார் கிச்சி மசாலா தரக்கார்னே எதுவுமே அதிகமாக மசாலா போடவேனா மஞ்சள் தூளும் குழம்பிளகா தூள் போட்டுடலாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் இன்கேஸ் நீங்கள் நிறைய பேருக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் முருங்கைக்காய் கத்திரிக்காய் கூட சேர்த்துட்டு இது கூட

மூ ஸ்கூல் பாட்டா படி போட்ட லஞ்ச் அம்மா நெகிச்சி போட்டால சொக்காலைய பா மிக்ஸ் காய் கொரிக்கிதோ எத்த படியா டேஸ்ட் அசிவோ தினசம்னா பெசி வெரைட்டி தர்காருனே சிம்பிள் கொட்டு தினிசரை படியா காய் பறிவாம காய்பரிவாம அப்பனி ட்ரை கொரிக்கிதை கொடுத்து படியா டேஸ்ட் அசிவம் நிறைய பொருள் எல்லாம் இல்லாம வெறுமனா காலையில சாப்பாடு பேக் பண்ணும் போது கிடுக்குன்னு கொஞ்சம் பக்கோடா போட்டு தக்காளி எல்லாம் போட்டு இதை செஞ்சு கொடுப்பாங்க எங்க அம்மா சாப்பாடு மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க இப்ப சொல்லும் போதே வாயில தண்ணி வர மாதிரி இருக்கு அதுக்கு ரொம்ப நேரம் மசாலா போட்டு ரொம்ப என்னென்னவோ போட்டு எதுவுமே பண்ணாமே அந்த டேஸ்ட் அவ்வளவு சூப்பரா இருக்கும் இப்போ வெண்டைக்காவை நம்ம சேர்த்துடலாம் வெண்டை வெண்டி என்ன எப்படி மிக்ஸ் கொறிவா பார்ப்பேன் தரக்கார் சரி வெண்டி பொல சிஜிவா போய் சரி பானி என்ன ஆல்ரெடி நம்ம டொமேட்டரை மிக்ஸ் கொறிக்கிற குச்சோன்னா சே பி திரட்டிக்க மிக்ஸ் கொரிக்கி பானி எத்த பானி தொர்க்கார் எத்திக்கி சரி களி டொமேட்டர் ப்ய வேஸ்ட்டு தீக்கு ரொம்ப கட்டாபி ரொம்ப ஆக மிர்ச்சி பவுடர் கரெக்டாகப்பூன் பக்கி தைச்சி சேமிச்சரக்கார இன் கேஸ் அப்படி சும் மிக்ஸ் கொர்ச்சி பவுடர் நேநாட்டா ஸ்பூன் தனியா பவுடர் ஸ்பூன் மிர்ச்சி பவுடர் டிகே ஜிரா பவுடர் டிகே சவுள பவுடர் சேச கொக்கிய டேஸ்ட் ஜீரா பவுடர் தனியா பவுடர் கிச்சு தரக்கார எத்தி பிக்ஸா பல வாயல் மெண்டி பிஜாப் தரக்கா நல்லா குழம்பு கொதிக்குது கொதிக்குது வெண்டைக்காய் நல்லா வேகும் போதே நம்ம வந்துட்டு இந்த டைம்லயே வந்து பக்கோடா போட்டுடலாம் ஏன்னா அந்த பக்கோடாவோட டேஸ்ட் வந்து அதுல இதுவாகும் ஏ டைம் ரெ பக்கோடானா மிக்ஸ் கொரிபா பையன் தற்காரி சுஜிபை பக்கோடார டேஸ்ட் பி ஜாக்கி தற்கா அவபி படியா ரோய்வா களி கரம் பரத்த காய்ப பாயின்பி படியா ரோய்போ பொக்கால பரத்த சங்குற சைடி சட்டி காய்ப பயன்பி படியா பெஸ்ஸி கட்டா ரொய்வானே பெஸ்ஸி ராகபி ரொய்வானே அவ கா பையன் பர்த்த சங்குற படியா டேஸ்டா சிவம் ரொம்ப டைம் எடுத்து செய்யற குழம்பு கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது ரொம்ப சூப்பரா இருக்கும் லைட்டா நீங்க சிம்ல வச்சுட்டு வேக வச்சுட்டு எடுத்துட்டு பாத்தீங்கன்னா எண்ணெய் ஃபுல்லாக நல்லா வந்துட்ருக்கோம் கொத்தமல்லி கொஞ்சம் நிறைய கட் பண்ணி போட்டுட்டு சூடாக சாப்பாடு போட்டுனா அது கூட இதை வச்சுன்னா ஒரே ஒரு அப்பளம் வச்சுன்னு சாப்பிட்டாவே போதும் இன்கேஸ் பேச்சுலர்ஸ் எல்லாம் சாப்பாடு வந்து நீங்கள் நைட்டு சாப்பிட்ணும் இல்லை நாளை காலையில் வச்சுக்கணும் இந்த குழம்புன்னு நினச்சிங்களன்னா ஒரு டைம் செஞ்சுட்டு கூட இது ஃப்ரிட்ஜ்லேயே வைக்குவேண்ணா வெளியே வச்சுட்டு நைட்டும் சாப்பிட்டு காலையிலும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பாடு கூட மழை டைமில் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் ಈಜ್ರೆ ಬಿ ರಾಕೆ ದರಕ ನಾವು ಸಕಾಲ ಕೊ ನೈಟ್ ಕೊರ ಇಂಗ್ ರಾಕಿ ಸಕಾಲ ಟೈಮ್ರೆ ಬಡಿಯಾ ರಸಾ ಟೈಮ್ರೆ ಗರಮ ಗರಮರ್ ತರಕಾರಿ ಪಕೋಡಾ ಭೆಂಡಿ ತರಕಾರಿ ಪಕಿ ಬರಸ್ ಆಸಿ ಆ ಇಡಲಿ ಸಾಂಗ್ ರೊಟ್ಟ ಸಾಂಗ್ ಭಾಳ ರೆಂಡಿ ಸಿಜಿಗೊಳೆಯ ದರಕಂಡಿ ಸಿಜಿ ಚಿ ಕಲಿಕ ಎಲ್ಲ பகோடாஜி நூற்ற ஜனி டிரை பகோடா இன் கேஸ் பக்கோடா எமதி தரக்கி டிரைக்கந்த பகிக்கு நோய் சீட்டா தனியா பத்தா பகிர் தான் வீட்ல பக்கோடா கொஞ்சம் இருக்கு கடையில பக்கத்துல கூட பக்கோடா கடை இருந்ததுன்னா வாயின்னு வந்துட்டு உடனே பண்ணி சாப்பிட்டு பாருங்க ரொம்ப சூப்பவா இருக்கும் எங்க அம்மா கொஞ்சமா ஒரு ஃபிப்டி கிராம் கடைக்கு எங்கன்னா போகும்போது மீஞ்சூர் போகும்போது வாங்கிட்டு வருவாங்க அப்போ வாங்கி வந்துட்டு அந்த தக்காளி தொக்கெல்லாம் வச்சுட்டு காலையில சாப்பாடு கட்டின வந்து கொஞ்சம் பக்கோடா போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிருவாங்க அந்த பக்கோடா வந்து ஃபுல்லா குழஞ்சிட்டு இருக்கோம் ஆனா சாப்பாடு சாப்பிடும் போது ரொம்ப நல்ல பெரிய குக்கெல்லாம் இல்லை எங்க அம்மா நார்மலா செய்வாங்க எங்க அக்காங்க தான் செய்வாங்க சாப்பாடெல்லாம் எங்க அம்மா பாதூர் பாதோர் வாட்டி தான் செய்வாங்க ஆனா அவங்க செய்யற குழம்புல இந்த குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் வெண்டைக்காய் நல்லா வதங்கிச்சு சாப்பாடும் இருக்கு சூடா சாப்பாடு வச்சுட்டு வெண்டக்காய் பக்கோடா குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க பிடிச்சா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்க அம்மா எல்லாம் செஞ்சதுல எது உங்களுக்கு நினச்சாவே மனசில் இப்போவே சாப்பிட்ணும் போன தோணும் அப்படின்றது கமெண்ட்ல சொல்லுங்க எங்க அம்மா செஞ்சதுல எனக்கு மனசில் டக்குன்னு ஞாபகம் வந்தது இந்த குழம்பு தான் நான் பக்கோடா பார்த்த உடனே இப்போ ரொம்ப மிஸ் பண்ற அம்மாவை என் கூட இல்லைன்னாலும் ஆனா அவங்க செஞ்ச ஒரு சின்ன சின்ன விஷயம் ஏதாவது ஞாபகம் வரும்போது அப்பப்போ ஓ நம்ம இது இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம் வீட்டில் யாருமே இல்லை சரி ஏன் உங்கள் அம்மா செஞ்ச குழம்பு செஞ்சு நம்ம சா நமக்காக நம்ம சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்றேன் இன்னைக்கு நான் நீங்களும் இந்த மாதிரி உங்க அம்மாவை மிஸ் பண்றீங்களேன்னா கமெண்ட் பண்ணுங்க அம்மங்க ரசோ குறைக்கி தூ பொசோ தூ காவோ காவ பை பப்பை கீய நை முற மூ பக்கற நை மூ தங்க துனியாபி நை